உறவுகளே வணக்கம். மீண்டும் ஒரு பயணம் ஸ்ரீலங்காவை நோக்கி. இந்த முறை கொஞ்சம் சுவாரஸ்யமாக இருக்குமென்னு நினைக்கிறேன். நல்லூர் திருவிழா கொண்டாட்டங்களும் இருக்குது. நாங்கள் இப்போ எமிரேட் ஃப்ளைட்டில் ஏறிட்டோம். இங்கேருந்து துபாய்க்கு போய் துபாயிலேருந்து டிரான்சிட் ஸ்ரீலங்கா கொழும்பு தான். சனமெல்லாம் ஃப்ளைட்டில் இருக்குது, ஏறிட்டுது, எடுக்க போகிறாங்க.
عنه، لأن هذا يمكن أن يلحق الضرر به.
ஓகே, ஃப்ளைட் எடுக்கிறாங்க.
بدلا من ذلك يمكن طلب المساعدة من أحد أفراد الطاقم.
துபாய்க்கு போகுது. பெரிய ஃப்ளைட்டாக இருக்குது.
يعلم الجميع أن التدخين على متن الطائرة محظور بموجب القانون.
ஃப்ளைட் மூவ் பண்ணிட்டு எடுக்கிறாங்க. இப்போ சுவிஸ் நிலத்துலேருந்து ஃப்ளைட் எடுக்க போகிறான் பாருங்க. டேக் ஆஃபை காட்டுறேன். அப்படியே எம்எஸ் ஸ்பீட்லாம் போகிறான். ஓகே, இந்த நிலத்தில் இருக்குது, இந்த நிலத்தில் இருக்குது. ஓகே, நிலத்துல இருந்து எடுத்துட்டான். இப்போ நிலத்தில் இல்லை, தூக்கிட்டு இப்போ பறக்குது. கீழே ஏர்போர்ட் தெரியுது. ஸோ என்ன ஒரு வடிவு சுவிஸை பாருங்க மேலேருந்து. சொல்ல வார்த்தை இல்லை. ஒரே முகிலாக இருந்துச்சு, இப்போ வெயில் அடிக்கிற மாதிரி இருக்கு. ஓ, டேக் ஆஃப் மேலே வந்துட்டோம். பறந்தோண்டு இருக்கு,
سيداتي وسادتي، توفر خدمة التسوق على متن الطائرة إميريتس ريد طوال الرحلة. يستطيع توفير 15 دولارا عند شراء أي عطرين. اكتشفوا المزيد في كتيب إميريتس ريد بجانب المقعد.
பறந்து கொண்டு இருக்கு. ஓகே, நாங்கள் இப்போ ஸ்ரீலங்காவிலேருந்து துபாய்க்கு கிட்ட வந்துட்டோம். இன்னும் கொஞ்ச நேரத்தில் லேண்ட் பண்ண போகிறோம். நான் சுவாரஸ்யமான இடங்கள் எடுத்து உங்களுக்கு காட்டுறேன். சுவிஸ்லேருந்து இப்போ துபாய் ஏர்போர்ட்டுக்கு வந்துட்டோம். பாருங்க, அது துபாய் ஏர்போர்ட்டு போட்டு தான் தெரியுது. இரவு நேரம். இப்போ துபாயில் 11 மணி 27 நிமிஷம், 35 கிராத் செல்சியஸ் வழியால்.
பாருங்க ஏர்போர்ட் எப்படி இருக்கு, சொல்ல முடியாமல் சொல்லி வார்த்தையே இல்லை. ஏர்போர்ட் வந்து ஒளி மயமாக இருக்குது, பயங்கரமாக இருக்கு, நல்ல அழகாக இருக்குது ஏர்போர்ட். எவ்வளோ விளக்குகள் லைட்டுகள் எரியுது. லேண்ட் பண்ண போகுது. நடிச்சாம துபாய் ஏர்போர்ட்டில் வந்து நிற்கிறோம். இப்போ 12:30, 11:30 இங்கத்தைய டைம். நல்ல வடிவான ஒரு கார் ஒன்று நிற்கிது, உங்களுக்கு எடுத்து காட்டுறேன் பாருங்க. வின் பண்ணலாம்னு சொல்லி சூப்பர் கார் ஒன்று பென்ஸ் ஒன்று நிற்கிது. வாங்க துபாய் டியூட்டி ஃப்ரீ பென்ஸ்லி அப்படி வடிவான ஒரு கார் ஒன்று நிற்கிது. அங்கே தான் துபாய் ஏர்போர்ட் டியூட்டி ஃப்ரீ, பெரிய டியூட்டி ஃப்ரீயாக இருக்குது. கஸ்டம் சர்வீஸ், பெரும்பாலும் நகைக்கடைகள் அதெல்லாம் நல்ல ஷோரூமுக்கள் வச்சுக்கிறாங்க. உண்மையாக சொல்லணும், நல்ல அழகாக வச்சுக்கிறாங்க ஷோரூமுக்கள். மற்றது கண்ணாடி கடை, ஃபேமஸ் கடை உண்டு, மார்க் பிராண்ட் சாமான். மற்றபடி ஹெட்ஃபோன் ஒன்று ரெண்டாக வேண்டலாம். இங்கே நல்ல வகையான ஹெட்ஃபோன். இந்த டைம்லேயும் இங்கே இப்படி க்ரௌடாக இருக்குது. சுவிஸில் வந்து இரவில் ஃப்ளைட்டுகள் எடுக்க மாட்டாங்க, கொஞ்சம் நேரத்தில் கொஞ்சம் டைமில் நிப்பாட்டிடுவாங்க. இங்கே வந்துட்டு பார்த்தீங்களா இந்த கேமரா கவர்கள் அதுன்னு சொல்லி ஹேண்டி கவர்கள் விற்கிற கடை இருக்குது. எல்லா ஹேண்டியும் இருக்குங்க. டியூட்டி ஃப்ரீயில் எடுக்கலாம். சூப்பர், பார்க்கவே நல்லா இருக்குது. இடமும் நல்ல பெருசாக இருக்குது. நல்ல விட்டு வீதியாக நடந்து போகிறதுக்கு எழுத்துக்களும் நல்ல வடிவாக போட்டிருக்குறாங்க. நாங்கள் இப்போ C9க்கு போகணும், இதால் திருப்பி போகணும், இதால் நிமித்தம் போகணும். B9 C9 cigarette கடை, எல்லாம் சிகரெட். அம்மா சோறு, எவ்வளோ சிகரெட்டுகள் விதவிதமாக இருக்குன்னு எனக்கே இன்றைக்கு தந்து. நல்ல வடிவான ஷாப்ஸ் தான். இங்கே போத்தல் போத்தல் பார்க்க போகிறீங்களா?
இன்னும் துபாய் ஏர்போர்ட்லாம் நிற்கிறோம். பாருங்கள் எப்படி இருக்காண்டு. நாங்கள் இந்த முறை வந்து காத்தார் ஏர்லைன்ஸில் வரையில இந்த முறை ஸ்ரீலங்காவுக்கு நாங்கள் எமிரேட்டில் வந்து நாங்கள் எமிரேட்டில் வர்றது வந்து வர்ற ஆட்களுக்கு, ஸ்ரீலங்கா வர்ற ஆட்களுக்கு நான் எமிரேட்டில் வர்றது நல்ல விஷயம்னு சொல்ல வருவேன். என்றால் நான் காத்தாரை விட நல்ல அனுபவம் இதில் எனக்கு கிடைச்சது. சாப்பாடு விஷயத்துலையும் சரி, சர்வீஸும் சரி, நல்ல மாதிரி இருந்துச்சு. ஃப்ளைட்டும் கொஞ்சம் பெரிய ஃப்ளைட்டாக நல்ல வசதியாக கால்கள் வைக்க நல்ல இதாக இருந்துச்சு. அதால் நான் இனி எமிரேட்டில் தான் வருவேன். காத்தாரில் விட எமிரேட் ஸ்ரீலங்கா வரேன்டா, எமிரேட்டில் தான் வருவேன். பாருங்கள், ஏர்போர்ட்டில் நடுச்சாமண்டோடைய சனம் எல்லாம் கொஞ்சம் படுத்துருக்கு. சாப்பாடு கடைகளும் இருக்குது, நல்ல நல்ல கடைகள். பெரிய ஏர்போர்ட். கீழே போய் சொல்கிறான் பார்ப்போம். அப்படியே கீழே போய் எங்களை ஏர்போர்ட்லேயே வாகனத்தில் கூட்டிக் கொண்டு போகிறாங்க பாருங்கள். சூப்பர். இந்த சர்வீஸுக்கு உண்மையாக பாராட்டும். இங்கே கோல்ட் இப்போ இதில் வரக்குள்ளே இவர் வந்து கேட்டார் வானத்தில் ஏற சொல்லி. நாங்கள் வானத்தில் ஏறினாங்க, வானத்தில் கொண்டு போகிறாங்களே பாருங்க. வானம் எலக்ட்ரிக் வானம் எவ்வளோ பெருசு இந்த ஏர்போர்ட்டுன்னு சொல்லி. Good job. Okay, பாருங்க எப்படின்னு சொல்லி பாருங்க இவ்வளோ தூரம் இப்போ அவர் கொண்டு வந்து விடுறதால இவ்வளோ தூரம் நடக்க தேவையில்லை. இல்லை நான் கனவுற நடக்க வேண்டி வந்திருக்கோம். இல்லை பால்மை ஏர்போர்ட்டுக்குள்ளே பால்மை வச்சுக்கிறான். பாருங்க இந்த பால்மேண்ட இதை என்ன ஒரு பெரிய தேசம். நாங்கள் இந்த எலக்ட்ரிக் காரில் கொண்டு வந்து விடாட்டி நியாயமான தூரம் நடந்திருப்போம். அவனா கேட்டான் வாங்க ஏறுங்காண்டு. பாருங்க பால்மை அவ்வளோ வடியாக இருக்குன்னு சொல்லி.
Thank you for watching my video.